எடப்பாடியின் பொதுச் செயலாளர் பதவி பறிபோகிறது, மீண்டும் தர்மமே வெல்லும். ஐகோர்ட் தீர்ப்பு குறித்து ஓபிஎஸ் பரபரப்பு பேட்டி. அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ள சூழ்நிலையில் இந்த தீர்ப்பை வரவேற்றுள்ளதாக ஓ பன்னீர்செல்வம் கூறியுள்ளார். இது தொடர்பாக தேனியில் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்த அவர் கூறியதாவது: உட்கட்சி விவகாரங்களை விசாரிக்கும் உரிமை தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது என தேர்தல் ஆணையம் மூலமாகவே நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நீதிமன்றத்திற்கு என்ன அதிகாரங்கள் எல்லாம் இருக்கிறதோ அந்த அதிகாரங்கள் தேர்தல் ஆணையத்திற்கும் உள்ளதாக அந்த மனுவில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உட்கட்சி விவகாரங்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் என்ற உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது. தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் மீண்டும் தர்மமே வெல்லும் என்று நிரூபணமாகியுள்ளதாக ஓபிஎஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக உட்கட்சி விவகாரம், இரட்டை இலை சின்னம், பொதுச் செயலாளர் பதவி ஆகியவை குறித்து தேர்தல் ஆணையம் விசாரிக்க விதிக்கப்பட்டிருந்த தடை நீட்டிக்கப்பட்டுள்ளது. ஓபிஎஸ் தரப்புக்கு இது ஆதரவாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆதரவான விஷயம் வந்ததை பற்றி நீங்கள், இந்த காணொலி காட்சியை பார்க்கும் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை பற்றி கீழே உள்ள கருத்து கேள்வி பெட்டியில் தெரிவியுங்கள். நன்றி.